மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு வாசிங்க.
அப்பொழுது இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு வீட்டுக்கு போனார்.
ம் ஜனங்களை அனுப்பிவிட்டு வீட்டுக்கு போனார்.
அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை
ம் நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள்.
எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று கேட்டார். அவர் பிரயுத்தரமாக, நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன்
ஆம், நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன்.
மனுஷகுமாரன்
அப்ப ஃபர்ஸ்ட் அந்த நல்ல விதையை பற்றி எழுதப்பட்டிருக்கு. அதை விதைக்கிறது யாரா? மனுஷகுமாரன் நல்ல விதையை விதைக்கிறார். ஆம், நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர்,
நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர், களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர்,
களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர்,
அவைகளை விதைக்கிற விதைக்கிற சத்துரு பிசாசு, அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள்
சத்துரு பிசாசு, உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். ஓகே, ஸோ இதில் நல்ல விதைகளை பற்றி என்ன பண்ணிருக்கு எழுதப்பட்டிருக்கு. அதில் ஆக்சுவலாக சீசர்கள் கேட்கறது எப்படி கேட்குறாங்க? நிலத்தின் களைகளை பற்றிய ஓமையை எங்களுக்கு என்ன பண்ணுங்க, விவரித்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஆண்டவர் அதை சொல்ல விவரிக்க ஆரம்பிக்கிறார். நல்ல விதை விதைக்கிறவன் மனுஷகுமாரன். அந்த நல்ல விதை யாரா? ராஜ்யத்தின் புத்திரர். அப்ப நீங்களும் நானும் யார் தெரியுங்களா? சாதாரண விதை கிடையாது, நல்ல விதை. எப்படி நல்ல நிலம்னு ஒரு நிலம் இருக்குதோ அதே மாதிரி நீங்களும் நானும் நல்ல விதையா என்ன பண்றோம் இருக்கிறோம். Praise God. இதுல நீங்க என்ன பண்ணணும்? சந்தோஷப்படணும். நீங்களும் நானும் அழிந்து போகிற விதை கிடையாது, நல்ல விதை, முளைத்து வரக்கூடிய நல்ல விதை. ஹல்லேலூயா. சோ நல்ல விதை. அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ இந்த பூமி, இந்த நிலம்ங்கிறது என்னதான்? உலகம். ஸோ இந்த உலகத்தை நம்ம எப்பவுமே என்ன நினைப்போம்னா, உலகம் யாருடையது அப்படிதானே நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த ஓமையில ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு, அவருடைய உலகமா. Praise God. இதெல்லாம் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தா இங்க வாசிங்க, இருபத்தி நாலு வாசிங்க, அதுல அழகா எழுதியிருக்கு பாருங்க. வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார்.
சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தின் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது.
ஆம், யார் நிலத்தில்? பிசாசுடைய நிலத்துல கிடையாது, பொல்லாங்கனுடைய நிலத்துல கிடையாது. யார் நிலத்திலையா?
தன் நில பரலோக
தன் நிலத்தில் நல்ல விதை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது.
ஒப்பாயிருக்கிறது.
அப்ப இந்த இந்த உலகம் என்கிற நிலம் யாருடையது? தேவனுடையது. அவர் தன்னுடைய நிலத்துல தான் இந்த நல்ல விதைகளை என்ன பண்றாரு? விதைக்கிறார். ஒருவேளை பொல்லாங்கன் இருக்கலாம், ஆனா இந்த உலகம் அவனுக்குடையது கிடையவே கிடையாது. இது தேவனுக்குரியது, மனுஷகுமாரனுக்குரியது. ஸோ இந்த நிலத்துல அவர் நல்ல விதையை என்ன பண்றாரு? விதைக்கிறார். ஹல்லேலூயா. பண்படுத்தினாரா அந்த உலகத்தை? பண்படுத்திட்டாரா? எங்க பண்படுத்தினார்? கெத்செமனே தோட்டத்துல இருந்து சிலுவையில ஜீவனை விடுற அந்த இடம் வரைக்கும் ஆ பாலா கிடந்த உலகத்தை, ஆ தரிசா கிடந்த உலகத்தை, முள்ளும் குறுக்கும் விளைவிக்கிற அந்த உலகத்தை எல்லாம் திருத்திட்டார். Praise God. ஆண்டவர் இந்த உலகத்தை பண்படுத்திட்டாரு. Praise God. விளைச்சலுக்கு ஏற்ற நிலமா என்ன பண்ணிட்டாரு? எந்த இடத்துலன்னா அந்த கெத்செமனே தோட்டத்துல இருந்து ஒப்பு கொடுத்தாரு. பார்த்தீங்களா? நான் தான் இயேசு, என்னை பிடிச்சிட்டு போங்கன்னு தன்னை அர்ப்பணித்தார்ல, அதுல இருந்து என் ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்பு வைக்கிறேன்னு சொன்னார். இந்த நேரத்துல அவர் இந்த உலகத்தை எப்படி ஆதாம் என்னென்னலாம் செஞ்சு இதை கெடுத்து போட்டானோ அதை எல்லாம் அவர் பண்படுத்தி விட்டார். Praise God. இனிமே இது முள்ளும் குறுக்கும் என்ன செய்யாது? விளைவிக்காது. இப்போ ஆண்டவர் என்ன பண்ணிட்டாராம்? அந்த நிலத்தை பண்படுத்தி நல்ல விதையை என்ன பண்ணியிருக்கிறாரு? விதைத்திருக்கிறார். ஸோ இந்த விதைகள் இப்போ ராஜ்யத்தின் புத்திரராய் இப்போ வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஓகே, ஸோ இந்த விதை நல்லா கவனிங்க. இந்த நல்ல விதை என்ன நடக்குது வாசிங்க. இன்னொரு உவமையில சொல்லும்போது சொல்றாரு, முப்பத்தி ஒண்ணுல இருந்து வாசிங்க.
வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார்.
அவர்கள் சொன்னார், ம் சூப்பரா இருக்கு பாருங்க.
பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது.
பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கிறது.
கடுகு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான்.
ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான்.
அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும்
ஆ ஹல்லேலூயா. இந்த கடுகு விதை விதையிலே எப்படி இருக்குதாம்? ரொம்ப சின்னதா இருக்குதாம். இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படிதான் இருக்கிறோம்? அற்பமா சின்னதா அப்படிதானே இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆ சிறியதா இருந்தும் வளரும் போது கையை தட்டுங்களேன்.
வளரும்போது சகல
Praise God. நீங்கள் நானும் ஆரம்பத்தில் சின்னவங்கள மாதிரி இருக்கலாம். ஆண்டவருடைய அன்பையும் கிருபையும் அவருடைய திட்டத்தையும் கரெக்டாக நீங்க புரிந்து கொண்டு ஆவியானுடைய உதவியோடு கூட நீங்க வளர வளர வளரும் போது ஆ
சகல பூண்டுகளிலும் பெரிதாகி
சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க.
பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து மரமாகும் என்றார்.
Praise God. நீங்களும் நானும் உரமாகிறவர்கள் அல்ல, மரமாகிறவர்கள். சில அந்த தொழி அடிக்கும்போது என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா? பக்கத்தில் இருக்கிற அது மாதிரி வேஸ்ட்டாக வளர்ந்து நிற்கிற எல்லா செடி கொடியெல்லாம் வெட்டி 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 போட்டு உள்ளே போட்டு என்ன பண்ணிடுவாங்க? ஏன் அப்படி போடுறாங்க? அது உரம். நீங்கள் நானும் உரமாக வேண்டியவர்கள்ல, மரமாக வேண்டியவர்கள். ஆரம்பத்தில் பார்க்கும்போது சின்னதாக தான் தெரியுமா, ஆனால் வளர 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 இருக்கிற எல்லா பூண்டுகள்லையும் மிகப்பெரிய மரமாய் மாறி பறவைகள்லாம் வந்து என்ன செய்யுமா? அதில் வந்து தங்கி இருக்குமாம். Praise God. நம்மள்ட்ட இருக்கிற முட்டை வந்து வர்ற வழியிலே உடஞ்சி போய் ஆ அங்கே ஆம்லேட் ஆகிறதோ, இல்லை தோசைக்கல் வந்து ஆம்லேட் ஆகிறதோ, இல்லை கோழியை வந்து இறந்து போகிறதோ கிடையாது. அது ஒரு கிளையாய் செழிக்கிற அளவுல அது இருக்க வேண்டியது. இன்னைக்கு நீங்களும் நானும் நல்ல விதையா இந்த உலகத்துல என்ன பண்ணியிருக்காரு ஆண்டவர்? நம்மை விதைத்திருக்கிறார். உரமாவதற்கல்ல, மரமாவதற்கு. கொஞ்சம் பக்கத்துல இருக்கும் கையை பிடிச்சுங்க. நீங்க உரமாக வேண்டியவர்கள் அல்ல, மரமாக வேண்டியவர்கள். அல்லேலூயா. அடுத்து இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஓமை எல்லாம் நல்லா இருக்கு பாருங்களேன். இந்த பதிமூணாம் அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் ஆண்டவர் ஒரு விதைக்கிறனுடைய ஓமையை பேசுறாரா? அப்போ ஃபர்ஸ்ட் விதை எங்க விழுந்துச்சாம்? அப்படி விதைக்கும் போது எங்க விழுந்துச்சு? வழி அருகே விழுந்துச்சுது. இப்போ அந்த விதைக்கு என்ன நடந்துச்சு? கொஞ்ச நேரத்துல பறவைகள் வந்து என்ன பண்ணிருச்சான்? பட்சித்து போட்டது. ஆனா இந்த மரம் இது வளர்ந்து அந்த பறவைகளே வந்து அதுல நிழலுக்கு தஞ்சம் புகுற. பிரைஸ் காட், ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் மிகப்பெரிய டேனிங் என்ன பண்றாரு? இதுதாங்க நல்ல விதை. அந்த வழி அருகே விழுந்த விதை வந்து நல்ல விதை இல்லை. அது விதைச்சவர் மேல தப்பு கிடையாது. ஆக்சுவலா அந்த விதையுடைய தன்மையை வைத்து தான் அது எங்க போய் விழுதோ அதை வச்சு அந்த விதையுடைய தன்மை என்ன பண்ணுது சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்ப நாம எங்க இருக்கிறோமோ அதை வைத்தும் நம்முடைய விதை ரிசல்ட்டை கொடுக்குது. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் வழி அருகே விதைக்கப்பட்ட விதை கிடையாது. நீங்களும் நானும் தண்ணீர் ஓரமாய் போடப்பட்டிருக்கிற நல்ல விதை, மரமாவதற்காக விதைக்கப்பட்டிருக்கிற நல்ல விதை. Praise God, ஹல்லேலூயா. அப்ப பாருங்களேன், இந்த இடத்துல அழகா எழுதியிருக்கு. அந்த விதை ஆரம்பத்தில் பார்க்கும்போது எல்லாத்தையும் காட்டிலும் சின்னதா இருக்கு. ஆனா அது வளர்ந்து வரும்போது எல்லா பூண்டுகளிலும் அது மிகவும் பெரியதா என்ன பண்ணுது? நான் இதை வந்து உங்களுக்கு நீங்க ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாலும் சரி, இதை நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். நீங்க இன்னைக்கு சின்னவங்களை போல இருக்கலாம். நீங்க தொடர்ந்து தேவ சமூகத்துல இருந்து நீங்க கரெக்டா வளர ஆரம்பிச்சுட்டே இருங்களேன். வளர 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 உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் விதத்துல ஆண்டவர் நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அந்த விதை வழி அருகில கிடக்கும் போது, அது விதையா இருக்கும் போதே அப்படியே என்ன பண்ணிருச்சு? விழுங்கப்பட்டு விட்டது. இப்போ ஆவியானவர் உணர்த்துறாரு, ஒருவேளை என் வாழ்க்கையோ இல்லை உங்களில் யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையோ அந்த வழி அருகே விதைக்கப்பட்ட அனுபவம் மாதிரி என்ன பண்ணியிருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆகாயத்து பட்சிகள் உங்களை பட்சித்து போட்டிருக்கலாம். அது உரமாகிற மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல ஆ உரமாய் விழுற மாதிரி விழுந்திருக்கலாம். ஆண்டவர் அதிலுமிருந்து உங்களை நல்ல விதையாய் மாற்றி, உங்களை கழுவி எடுத்து உங்களை நல்ல விதையாய் மாற்றி மறுபடியும் உங்களை மரமாகும்படி ஆண்டவர் வைக்கிறார். Praise God. இது நடக்குமா அப்படின்னா இதுக்கு ஒரு அடையாளத்தை சொல்ல விரும்புகிறேன். யோனாவை மீன் விழுங்குச்சுதா? அது விழுங்கி கரையில கக்கிற வரைக்கும் யோனாவுக்கு என்ன தெரியாது, என்னை விழுங்க வந்த மீனுன்னு ஹல்லேலூயா. ஸோ நம்ம வழி அருகே விழுந்து கிடந்து நாம் பட்சித்து போடக்கூடிய அளவுக்கு நாம் இருந்திருந்தாலும் ஆண்டவர் அந்த பறவைக்கு கட்டளை கொடுப்பார். அது கொண்டு வந்து கரெக்டாக நல்ல நிலத்துல, தேவன் வைத்திருக்கிற இடத்துல நம்மை கொண்டாந்து கக்கி போடும். Praise God. So நம்மை ஒரு நாளும் ஆண்டவர் உரமாவதற்கு விடமாட்டார். நீங்களும் நானும் மரமாகி மிகப்பெரிய பெரிய மரமாக இருக்கணும். அது அநேகருக்கு என்ன பண்ணணும்? நிழலை கொடுக்கணும். அடுத்து பாருங்க, இன்னொரு அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போக விரும்புகிறேன். எசேக்கியேல் பதினேழாம் அதிகாரத்துக்கு வரலாம். அஞ்சுல இருந்து வாசிங்க.
தேசத்தின் விதையில் ஒன்றை எடுத்து அதை பயிர் நிலத்திலே போட்டு அதை எடுத்து மிகுந்த தண்ணீரின் ஓரத்திலே பத்திரமாய்
தேசத்தின் விதையில் ஒன்றை எடுத்து பயிர் நிலத்திலே போட்டு அதை எடுத்து மிகுந்த தண்ணீர் ஓரத்திலே பத்திரமாய் நட்டது.
நட்டது. அது துளிர்த்து படர்ந்து தாழ்ந்த அடிமரமுள்ள திராட்சை செடி ஆயிற்று.
அது துளிர்த்து படர்ந்து தாழ்ந்த அடிமரமுள்ள திராட்சை செடி ஆயிற்று.
அதன் கொடிகள் அந்த கழுகுக்கு நேராகவும் அதன் வேர்கள் அதன் கீழாகவும் இருந்தன.
ம் ம் கீழாகவும் இருந்தன.
இவ்விதமாய் அது திராட்சை செடியாகி கிளைகளை வீசி கொப்புகளை விட்டது.
ம் ம் கிளைகளை வீசி, களைகளை வீசி அல்ல, கிளைகளை வீசி கொப்புகளை விட்டது.
வீசி கொப்புகளை விட்டது.
ஆம் ம்
அன்றியும் பெரிய செட்டைகளையும் திரளான இறகுகளையும் உடைய வேறொரு பெரிய கழுகு இருந்தது.
ம்
இதோ அது தன் நடவாகிய பாத்திர பாத்திகளிலிருந்து அதற்கு தண்ணீர் பாய்ச்சும்படி இந்த திராட்சை செடி அதற்கு நேராக தன் வேர்களை விட்டு அதற்கு நேராக தன் கொடிகளை வீசினது.
பாத்திகளிலிருந்து ம் ம் வேர்களை ம் வீசினது. ஆ கொப்புகளை விடுகிறதற்கும் கனியை தருகிறதற்கும் மகிமையான திராட்சை செடி ஆகிறதற்கும் இது மிகுந்த தண்ணீர்களின் ஓரமாகிய நல்ல நிலத்தில் நடப்பட்டிருந்தது.
கொப்புகளை விடுகிறதற்கும் கனியை தருகிறதற்கும் மகிமையான திராட்சை செடியாகிறதற்கும் இது மிகுந்த தண்ணீர்களின் ஓரமாகிய நல்ல நிலத்தில் நடப்பட்டிருந்தது.
Praise God. So நம்மை ஆண்டவர் நல்ல நிலத்தில் கொண்டு வந்து நட்டிருக்கிறாரு. காரணம் என்ன தெரியுமா? நாம் கொப்புகளை என்ன பண்ணணுமா? விடணுமா. அப்புறம் கனியை என்ன பண்ணணுமா? கொடுக்கணுமா. அதுக்கப்புறம் மகிமையான திராட்சை செடியாக நாம் என்ன பண்ணணும்? இருக்கணும். Praise God. So நாம் ஆலயமாக இருக்கிற நம்மை மகிமையின் ஆலயமாய் மாற்றி அந்த மகிமையின் ஆலயத்தையும் அவர் மகிமைப்படுத்த ஆயத்தமாய் இருக்கிறார். Praise God. So இதெல்லாம் நடக்கும்போது என்ன ஆகும் தெரியுங்களா? நிறையா இந்த ஆகாயத்து பறவைகள் அப்படிங்கிறத நீங்கள் எதுக்கு ஒப்பிடணும்னா, உலக மனிதர்கள், புறஜாதியார் நிழலுக்காக நம்மள்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க? ஒதுங்குவார்கள். கனிக்காக நம்மள்கிட்ட என்ன பண்ணுவாங்க? வருவாங்க. நீங்களும் நானும் நல்ல கனி கொடுக்கிறவங்களா நம்முடைய இலைக்காகவும் வருவாங்க. இந்த நிழல்ல வந்து இளைப்பாறுவதற்கு அநேகர் வருவார்கள். ஹல்லேலூயா. ஒரு கடுகு மாதிரி இருக்கலாம், இல்லை ஏதோ வழி அருகே விதைக்கப்பட்டுட்டோமோங்கிற இடத்துல இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உங்கள் மேலே தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், நீங்கள் நல்ல நிலத்தை விட்டுட்டு வேற எங்கேயும் இருப்பதற்கு ஆண்டவர் விடமாட்டார். ஆகாயத்து பட்சிகளை கொண்டே உங்களை எங்கே கொண்டு வந்து சேர்க்கணுமோ அங்கே கொண்டு வந்து உங்களை சேர்த்து நீங்கள் மரமாகும் வரைக்கும், நீங்கள் கொப்புகளை விடுகிற வரைக்கும், கனிகளை கொடுக்கிற வரைக்கும், நீங்க மகிமையான திராட்சை செடி ஆகிற வரைக்கும் ஆண்டவர் விடவே மாட்டார். Praise God. So மிகப்பெரிய மறுரூபத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு காரியங்களாக ஆண்டவர் செய்கிறார். தொடர்ந்து இந்த ராஜ்யத்தின் புத்திரராய் நீங்களும் நானும் நல்ல விதையாய் இருக்க ஆண்டவர் தொடர்ந்து கிருபைகளை பெருகப்படும். எல்லாரும் நாம் எழுந்து நிற்கலாம், செபித்து நிறைவு செய்யலாம். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தில், உம்முடைய ராஜ்யத்தில் நீர் எங்களை நல்ல விதையாய் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த உலகத்தை உம்முடைய நிலம் என்று நீர் சொல்லியிருக்கிறீரப்பா. இது பொல்லாங்கனிடத்திலிருந்து வாங்கப்பட்டு விட்டது. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. இந்த சீர்கெட்டு போயிருந்த, பாழாய் போயிருந்த இந்த உலகம் அன்றே உம்முடைய வியர்வையினாலும் உம்முடைய இரத்தத்தின் பெருந்துளிகளாலும் உம்முடைய இரத்தத்தினாலும் உம்முடைய மாம்சத்தினாலும் ஆண்டவரே இது பண்படுத்தப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. Thank you Lord, thank you Lord, thank you Lord. Oh hallelujah, hallelujah. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இந்த பண்படுத்தப்பட்ட இந்த உலகத்தில் நல்ல விதையாக நீர் எங்களை ஆண்டவரே விதைத்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உரமாக வேண்டியவர்கள் அல்ல, நாங்கள் மரமாக வேண்டியவர்கள். ஓ கொப்புகளை விட வேண்டியவர்கள். ஓ thank you Lord. கனிகளை கொடுக்க வேண்டியவர்கள், மகிமையான திராட்சை செடி ஆக வேண்டியவர்கள். ஒருவேளை இன்றைக்கு நாங்கள் அற்பமாய் தெரியலாம், நாங்கள் சிறியவர்களாய் தெரியலாம் ஆண்டவரே. அந்த கடுகு விதையை போல அது வளர்ந்து வரும்போது எல்லா பூண்டுகளிலும் அது மிகப்பெரிய மரமாய் மாறியிருந்தது. அந்த மரத்திற்கு ஓ ஆகாயத்து பறவைகள் தங்கும்படிக்கு அங்கே வந்தன என்று சொல்லி பார்க்கிறோமே. அதை போல ஆண்டவரே நாங்கள் நிழல் கொடுக்கிறவர்களாக, ஓ இலைகளை விடுகிறவர்களாய், கனிகளை கொடுக்கிறவர்களாய், அது ஆரோக்கியத்திற்கு ஏற்றதாய், அது ஜீவனுக்கு ஏற்றதாய், ஓ இளைப்பாறுதலுக்கு ஏற்றதாய் இருக்கும்படி ஓ ரீபோரா சாக்கா தூரிகாபா இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய ராஜ்யத்தின் புத்திரராய் ஓ நீர் பயன்படுத்தும் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஒருபோதும் ஆண்டவரே அப்பா தண்ணீர் இல்லாத இடத்துல இருந்து விடக்கூடாது. ஓ மிகுந்த தண்ணீர் உள்ள இடத்துல ஓ நாங்கள் இருக்க கிருபை கொடுங்க ஆண்டவரே. நாங்க இருக்கிற இடத்தில் எல்லாம் அந்த மிகுந்த தண்ணீர் ஓ வரட்டும் அப்பா. என்னுடைய மனது அந்த மிகுந்த தண்ணீரை ஓ உரிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஓ ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Thank you Lord, thank you Lord. அப்படியே நாங்கள் மரமாக இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன், கவனிச்சுக்கிடுங்க. அந்த மரத்தினுடைய ஒரு கிளை அப்படியே எடுக்கப்பட்டு அது கொண்டு போய் நடப்படுமா? அது மறுபடியும் ஒரு மரமாய் மாறுமா? ஓ ஹalleluya. Thank you Lord, thank you Lord. மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நம்மில் வைத்திருக்கிறார். ஓ Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. அப்பா, சில நேரங்களில் நாங்கள் வழி அருகே விதைக்கப்பட்ட விதையை போல இருந்தாலும் ஆண்டவரே அப்பா, எங்களை நீர் எடுத்துக்கொண்டு வந்து மறுபடியும் அந்த நல்ல நிலத்தில் கொண்டு வந்து நீர் நாட்டி ஆண்டவரே மறுபடியும் எங்களை வளர்த்தெடுக்கிறதற்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எல்லாரும் மகிமையான திராட்சை செடியாக இருப்பதற்கு ஓ கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. Thank you Lord. ஆரோக்கியத்துக்காக அநேகர் எங்களிடத்தில் வரட்டும், ஜீவனுக்காக அநேகர் எங்களிடத்தில் வரட்டும் ஆண்டவரே, இளைப்பாறுதலுக்காக அநேகர் எங்களிடத்தில் வரட்டும் ஆண்டவரே. Thank you Lord, thank you Lord. உம்முடைய ராஜ்யத்திலே நாங்கள் மிகப்பெரிய மரமாக இருக்க, மகிமையான திராட்சை செடியாக இருக்க எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்திலே எங்களை நாங்கள் காத்துக்கொள்ள நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பிலும் உம்முடைய கிருபையிலும் உம்முடைய ஐக்கியத்திலும் நாங்கள் நாளுக்கு நாள் வளர ஆண்டவரே உதவி செய்யுங்க. விருத்தி அடைய கிருபை கொடுங்கப்பா. உம்மையே என்னுடைய கண்முன் வைத்து ஓடுவதற்கு கிருபை கொடுமப்பா. Thank you Lord. கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் ரணுமே, உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உலகின் ஒளியாய் மாலை வந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கணுமே, உம்மோடு கணுமே ஐயா, உம்மை போல் ரணுமே, உம்மோடு உம்மே ஐயா, உம்மை போல் ரணுமே. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே, ஓடும் நதியின் ஓரம் மலரும் மரமாய் ரணுமே. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே, எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கணுமே, உம்மோடு கணுமே ஐயா மாறணுமே, உம்மோடு கணுமே ஐயா மாறணுமே.
உம்மை போல் உம்மை போல்
ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே, ஓடும் நதியின் ஓரம் மரமாய் ரணுமே.
வளரும் மாற
எல்லா நாளும் இலைகளோடு கனிகள். நல்லா அர்ப்பணித்து பாடலாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கணுமே, உம்மோடு கணுமே,
கொடு ஐயா உம்மை போல்
மாறணுமே உம்மோடு.
இரு
தடைகள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. ஓ ஹல்லேலூயா. ஒரு புது பலன், ஒரு புதிய தைரியம் உண்டாகிறது. உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கணுமே, வெளிச்சம் கணுமே உம்மோடு.
கொடு இருக்கணுமே.
Thank you Lord. ஒரு விசுவாசம், ஒரு தைரியம், ஒரு பொறுமை, ஒரு ஞானம், ஒரு இச்சையடக்கம், சகோதர சிநேகம், அன்பு கூட்டி வழங்கப்படுகிறது.
ஐயா உம்மை போல் இருக்க ஐயா மாறணும்.
நுமே உம்மோடு கணுமே ஐயா மாறணுமே உம்மோடு.
உம்மை போல் இருக்க
உள்ளம் அவரை பார்த்து பாடட்டுமே. ஐயா உம்மை போல். எல்லாரும் வாய்களை திறந்து ஒரு மனமாய் ஏ உம்மோடு கணுமே ஐயா.
உம்மை போல்
ஓ ஹல்லேலூயா. உம்மோடு கணுமே ஐயா மாறணுமே.
உம்மை போல்
ஓடும் நதியின் ஓரம் மலரும் மரமாய். நல்லா தாகத்தோடு விசுவாசத்தோடு ஓடும் நதியின் ஓரம் மரமாய் ரணுமே.
வளரும் மாறணும்.
எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கணுமே.
கொடுக்கணும்
எல்லா இலைகள் அது மாத்து.
நாளும் லோடி கனிகள் கொடுக்கணுமே.
உம்மோடு இருக்கணுமே ஐயா உம்மை போல்,
மாறணுமே.
உம்மோடு இருக்கணுமே ஐயா உம்மை போல் ரணுமே.
மாறணும்.
உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கணுமே உம்மோடு கணுமே ஐயா மாறணுமே
கொடுக்கணும். இருக்க உம்மை போல் இருக்கணும்
இருக்கணுமே ஐயா.
ஐயா, உம்மை போல் மாறணுமே.
அவரோடு கூட நாம் இருக்கும், நாம் மரமாகி இருப்போம். இலைகள் உண்டாயிருக்கும், கனிகள் உண்டாயிருக்கும். அந்த இலைங்கிறதுக்கும் கனிங்கிறதுக்கும் அந்த நிழலுக்கும் அநேக அர்த்தங்கள் இருக்கிறது. அதுல ஒரு அர்த்தத்தை ஆண்டவர் உணர்த்துகிறார். நீங்கள் அவரோடு கூட இருக்கும்போது, நீங்க மரமாக இருக்கும்போது நீங்கள் பிரசங்கம் பண்ணுவீர்கள், பிசாசுகளை துரத்துவீர்கள், வியாதியஸ்தர்களை சுகமாக்குவீர்கள். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, நான் உம்மோடு இருக்கும்போது, மிகுந்த தண்ணீர் அண்டையில் நான் இருக்கும்போது, நான் உம்முடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நான் பிசாசுகளை துரத்துகிறவனாய், வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிறவனாய், நான் பிரசங்கம் பண்ணுகிறவனாய் இருப்பேன். Thank you Lord. நல்லா கொஞ்சம் அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்களேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் பிரசங்கம் பண்ணுவது, பிசாசை துரத்துவது, நீங்கள் வியாதியஸ்தலை சுகமாக்குவது, இது யாரோ ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, இதை எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அர்ப்பணிங்க, அர்ப்பணிங்க. ஓ ஹalleluya, ஹalleluya. சரீர பிரகாரமும் நீங்கள் மரமாக இருப்பீர்கள், ஆவிக்குரிய பிரகாரமாக நீங்கள் மரமாக இருப்பீர்கள். நீங்கள் வேலை செய்கிற இடங்களில், நீங்கள் உங்களுடைய சொந்தக்காரனுடைய வீடுகளுக்கு போகிற இடங்களிலே, ஓ ஆண்டவர் உங்களை ஆரோக்கியத்துக்கென்று பயன்படுத்துவார். ஓ நீங்கள் பேசுகிற வார்த்தைகள், நீங்கள் செய்கிற ஒரு சின்ன ஜெபம், ஓ ஹalleluya, எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களையும் அந்த வியாதியிலிருந்து விடுதலை ஆக்கும். ஓ மரண போராட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜீவனை கொடுக்கும். Thank you Jesus, thank you Lord. உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவீர்கள். இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் நம்மை ஊழியர்களாய் வைத்திருக்கிறார், ராஜ்யத்தின் புத்திரர்களாய் வைத்திருக்கிறார். நாம் போகிற இடங்களிலே பிசாசு துரத்தப்படணும், வியாதிகள் எல்லாம் நீக்கப்படணும், தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படணும், தேவனுடைய ராஜ்யம் அங்கே பிரத்யட்சமாக அங்கே வெளிப்பட்டு கொண்டே இருக்கட்டும். நம் மூலமாக அந்த ராஜ்யம் வெளிப்படட்டும். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. நல்ல ஒரு பைபிள் ஸ்டடி நேரத்தை கொடுத்து அன்றைய உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன் மூலம் அன்றைய உம்முடைய சில உணர்வுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபைகளை கொடுக்கிறீங்க. தொடர்ந்து இன்னும் அபிஷேகமாக ஆண்டவரே நாங்கள் இந்த பூமியிலே வாழ கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை மறுரூபத்தின் மேல் மறுரூபம் அடையச் செய்கிறீர், மகிமையின் மேல் மகிமை அடையச் செய்கிறீர். நன்றி. தொடர்ந்து தனிப்பட்ட முறையில் குடும்பமாக அன்றைய உம்மோடு கூட இணைந்திருக்கத்தக்க கிருபைகள் பெருகட்டும். கரத்திலே ஒப்பு கொடு வந்த ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராய் ஆசீர்வதியும். அன்றை நாங்கள் தியானித்தது போல கடுகு விதை சிறிதாயிருந்தாலும் அது பெரிய மரமாய் மாறும். இன்றைக்கு சிறிதாய் தெரிகிறவர்களெல்லாம் பெரிய மரமாய் மாறுவார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே நான் இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. அந்த ஜெபங்களை கேட்டு நீர் அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.